எல்லாருக்கும் வணக்கம். நேற்று ஒரு செய்தி வந்து பரபரப்பா இருந்தது, ஒரு இளம்பெண் மர்ம மரணம் அப்படிங்கிற ஒரு செய்தி. பட் இன்னைக்கு எல்லா சேனல்லையுமே அந்த செய்தி வந்துச்சு அப்படின்னா, அந்த மரணத்தில் திடுக்கிடும் திருப்பம், லிவிங் டுகெதர்ல இருந்தது நாடி அந்த கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி. அந்த காதலனால் லிவிங் டுகெதர்ல இருந்தவரால் கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்து நான் மத்தியானம் உட்காந்து பார்க்குறேன், எல்லா சேனல்லையும் அது ஓடிட்டு இருக்கு அந்த செய்தி. அதனால அதை பத்தி பேசணும்னு நினைக்கிறேங்க. சமீப காலமாக எங்கோ ஒன்று இந்த மாதிரி செய்திகள் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். லிவிங் டுகெதர் நாடி வரக்கூடிய இஷ்யூஸ், ஒன்று தனிப்பட்ட பிரச்சனையா இருக்குது, இல்லைன்னா இந்த மாதிரியான பாதிப்புகள் அதிகமாக வருது. அந்த பாதிப்புல பார்த்தீங்கன்னா அதிகம் யாருக்குன்னா பெண்களாக இருக்கிறாங்க பாதிக்கப்படுறவங்க. சில நேரங்கள் பிசிக்கல் டார்ச்சர், சில நேரங்கள் மென்டல் டார்ச்சர், சில நேரங்கள் உயிரிழப்பு கூட வரக்கூடிய அளவுக்கு போயிட்டு இருக்குங்க. அதனாடி இதை பத்தி தெளிவா ஒரு மனோதத்துவ ரீதியான ஒரு விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எஸ், இப்போ இந்த லிவிங் டுகெதர்னா என்ன? எல்லாரும் அதை பண்றது இல்லை, ரொம்ப ஃபியூ, எங்கோ ஒன்று ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த லிவிங் டுகெதர் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர், அது ஒரு புதுசான ஒரு வார்த்தையாக இருக்குது, ஒரு கல்ச்சருக்கு போயிருக்கிறாங்க. இது என்ன, இது என்ன சைக்காலஜி, யார் இப்படி போவாங்க, ஏன் அப்படி போறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கணும் இல்லையா? ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தாங்க. ஒரு ஆண் பெண் இணைவல், அவ்வளவுதான், இணையிறது, இதுதான் வாழ்க்கை. இப்ப இந்த ஆணும் பெண்ணும் சேர்வது அப்படிங்கிறதுல எக்ஸ்ட்ராவா என்ன கிடைக்குது ஒருத்தங்களுக்கு? அதுக்கு முன்னாடி சேர்றதுக்கு முன்னாடி தனித்தனியாக ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ என்னெல்லாம் கிடைக்குதோ அதே தான் சேர்ந்ததுக்கு அப்புறம் கிடைக்க போகுது. ஆனா எக்ஸ்ட்ரா கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அது வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்டா உண்மையை நம்ம பேசுவோம். நம்ம செக்ஸ், காமம், அதுதான் வந்து எக்ஸ்ட்ராவா கிடைக்க போகுது. அந்த காமத்தின் விளைவாக குழந்தை பேரு, இவ்வளவுதாங்க மேட்டர். இப்ப இது ரெண்டா பிரிப்போம். மேரேஜ், இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் சேரணும்னா ரெண்டு விதத்துல. ஒன்று, குடும்ப மெம்பரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சட்ட வரைமுறைக்கு உட்பட்டு சமூக வரைமுறைக்கு உட்பட்டு ஆணும் பெண்ணும் சேர்த்து வைத்தல், அது திருமண பந்தம் என்கிற ஒரு உறவுக்குள்ள கொண்டு போய் சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகை, ஆணும் பெண்ணும் சேர்றது. அந்த வகை போகிற பொழுது அங்க அன்பு, நட்பு, காதல், காமம், பேசிக்கா அதாங்க ஒரு ஆணும் பெண்ணுக்குமான விஷயம். அந்த அன்பு, நட்பு, காதல், காமம், அதுவும் இருக்கிறது, குழந்தை பேரும் கிடைக்கிறது. அந்த மேரிட் கப்புள், அதுக்கு நம்ம என்ன பேர் வைக்கிறோம்? Married couple. இப்ப ஆணும் பெண்ணும் சேர்றாங்க, ஆனா குடும்பமோ சமூகமோ சட்ட வரைமுறைக்குள்ள இல்லாம திருமண பந்தம் என்கிற உறவுக்குள் போகாம இணைந்து நாங்க வாழ போறோம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க பாத்தீங்களா? அதுக்கு பேர் என்னது? லிவிங் டுகெதர் கப்புள். இவ்வளவுதாங்க மேட்டர்.
ஏன் இதை சூஸ் பண்றாங்க லிவிங் டுகெதர் அப்படின்னா, நம்ம சுத்தி வளைச்செல்லாம் பேச வேணாம், ஃப்ராங்கா உண்மையை பேசிக்குவோம். என்ன சைக்காலஜியில் இருக்கவங்க செலக்ட் பண்ணுவாங்கன்னா, எனக்கு இந்த இவனை பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்குது, நாங்க என்ஜாய் பண்ண போறோம், that's all. கொஞ்ச காலத்துக்கு நாங்க சேர்ந்து இருந்து என்ஜாய் பண்ண போறோம், இவ்வளவுதாங்க அங்க மேட்ரு. இப்ப நாங்க சேர்ந்து இருக்கிறது என்ஜாய்மெண்ட்டுக்கு மட்டும் இல்ல, நாங்கள் அன்போடு இருக்கிறோம், நட்போடு இருக்கிறோம், காதலோடு இருக்கிறோம் என்பதை விவாதத்துக்கு சொல்ல வந்தார்கள் என்றால் அது கல்யாணமே பண்ணிருக்கலாமே. ஏன் லிவிங் டுகெதர்ல இஷ்யூஸ் அதிகமா வருதுன்னு பாக்குற பொழுது இங்க மிஸ்ஸிங் எது மிஸ் ஆகுதுன்னா அன்பு, நட்பு, காதல் மிஸ் ஆகுது. அங்க பிரதானமாக இருக்கிறது எனக்கு பிடிச்சது என்ன மாதிரியானது, ஒத்து போறான், நல்லா இருக்கான், அழகா இருக்கான், பியூட்டிஃபுல்லா இருக்கு, என்ஜாய் பண்றோம், ஜாலியா இருக்கிறோம் அப்படிங்கிறது நாடி மட்டுமே அங்க அதிகமாக பிரதானமாக இருக்கிற நாடிதான். ஏதாவது ஒரு பிரச்சனை வருகிற பொழுது அந்த தீர்வை உட்காந்து பேசுறதுக்கு இல்லாம எமோஷனாக முடிவெடுத்து விடுகிறார்கள். இப்ப அந்த பெண் மீது அந்த ஆணுக்கோ அல்லது அந்த ஆண் மீது அந்த பெண்ணுக்கோ அதீதமான காதல் அப்படி இருந்திருந்தால், நட்பு இருந்திருந்தால், அன்பு இருந்திருந்தால் ஆக்ரோஷமாக போகாது, தப்பே நடந்திருந்தாலும் பண்ணியிருந்தாலும். ஒன்று. இதுல லிவிங் டுகெதர்ல வரக்கூடிய அனதர் சிக்கல் என்ன தெரியுமா? சுவிட்ச் ஓவர் பண்ணிடுறாங்க சில நேரங்கள்ல. இந்த டேஸ்ட் நல்லா இருக்கிற வரைக்கும் இதை விட பெட்டர் சாய்ஸ் ஒன்று வரும்போது மனம் போகலாம் இல்லையா? இப்ப திருமண பந்தம் அப்படிங்கிறதுக்கு வரும்போது அதுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. அங்க கேட்கறதுக்கு ஒரு பேரண்ட்ஸ் இருப்பாங்க, கேட்கறது ஒரு சொசைட்டி இருக்கு, ஏதோ ஒண்ணு உறவுகள், நட்புகள் ஏதோ ஒண்ணு இருப்பா. ஏன் இப்படி போகாத, அப்படி போகக்கூடாது, சப்பையா வேணாம், அட்ஜஸ்ட் சொல்றதுக்கு அவங்க மேட்டர் இருக்கும், ஆளுங்க இருப்பாங்க. பட் லிவிங் டுகெதர்ல நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், நோ கம்பல்ஷன்ஸ், இஷ்டம் போல் நம்ம வாழலாம் அப்படிங்கிற மாதிரியான மனோநிலை இருக்கிறது தான் அனதர் சிக்கலா வருது. வேற ஒரு சாய்ஸ் ஒன்று வரும்போது அதை நோக்கி போறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அப்ப இந்த மாதிரி கொலை வரைக்கும் கூட போயிடுதுங்க, சண்டைகள் கூட. அதனால என் அன்பு மக்களே, இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும். ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க, பொறுப்பு. இப்ப கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு பொறுப்பு வந்துடுது. ஒரு கணவனுக்கோ மனைவிக்கோ அந்த அந்தஸ்து அந்த இடத்துல ஒரு பொறுப்பு இருக்கும், ஒரு குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு போறதுக்கு. அப்புறம் குழந்தை பெற்றுட்டாங்கன்னா அந்த குழந்தைய வளர்க்கணும், படிப்புக்கு அதை வளர்த்து அதை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அப்படிங்கிறப்போ ஒரு family responsibilities and social responsibilities and individual responsibilities. இப்ப லிவிங் டுகெதர்ல அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை யாரு எடுத்துக்கவோ எதிர்கொள்ளவோ தயாரா இல்லாம இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எங்க போறாங்க? லிவிங் டுகெதருக்கு போறாங்க. ஏன்னா இங்க வந்துட்டு ஒன்லி என்ஜாய் தான் பண்ண போறோம். இங்க போய் கல்யாணங்கிற பந்தம் இல்லை, ஒரு குழந்தை பெற்றுக்கணும், அதை வளர்க்கணும், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அந்த பொறுப்பு எனக்கு பெருசா இல்லையே, தேவையில்லையே. ஆக அந்த பொறுப்பை தட்டி கழிக்க அல்லது அந்த பொறுப்பை எடுத்துக்க அல்லது அதை எதிர்கொள்கிற மனோபாவம் இல்லாத சுயநலமாய் தன்னுடைய என்ஜாய்மெண்ட் மட்டுமே போதும் என்கிற மனோநிலை இருக்கிற கப்பல் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் பெரும்பாலும் லிவிங் டுகெதருக்குள்ள போறதுக்கான வாய்ப்பாக இருக்கிற மனோநிலை.
என் அன்பு மக்களே, எங்க வேணாலும் சுத்துங்க, எங்க வேணாலும் போங்க, என்ன கான்செப்ட் வைங்க, தனி மனித இன்பம், தனி மனித சுகம், தனி மனித விருப்பம், தனி மனித டெசிஷன், எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு இது சரின்னு படுது, நாங்க இருக்கிறோம், என்ஜாய் பண்றோம் என்கிறது தற்காலிகமாக ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கலாம், ஒரு சுகத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் நிரந்தரமானதல்ல, அது சேஃபான உறவுகளும் அல்ல. நம்ம பார்த்துட்டோம், பார்த்ததுனாடி சொல்ல வேண்டியிருக்குது. இது என் தனிப்பட்ட கருத்து இல்லை, பெர்சீவ் பண்றேன், நிறைய மேட்டர்கள் காதுக்கு வருது, கண்ணால பாக்குறதுனாடி சொல்றேன். சேஃபா இருக்கிறது என்னைக்குமே ஆண் பெண் உறவுகள் இணைவது என்பது திருமண பந்தத்தோடு இணைந்து இருக்கிற உறவுகள் இருக்கிறதே, அது என்றைக்குமே ஒரு சேஃபாக இருக்குங்க, பெரும்பாலும் சேஃபாக இருக்குங்க. ஒருவேளை நமக்கு ஆண் பெண் உறவுகள் பிடித்தம் புரிதல் சரியாக இல்லை என்றாலும் கூட குடும்ப மெம்பர்கள் பேசி வச்சு ஏதோ ஒரு முடிவுக்கு வரலாம், சேர்த்து வைக்கலாம், அல்லது ஏதோ ஒண்ணு சட்டப்பூர்வமாக பிரிவதற்காக ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஹராஸ்மெண்ட்ஸ் அதிகம் இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆஹ் அதிகம் ஹராஸ்மெண்ட்ஸ் வரும் காலகட்டங்களில் இந்த லிவிங் டுகெதர்ல வரும் என்பதை கணிக்க முடிகிறது. அதனாடி முடிந்த அளவுக்கு இணைதலில் லிவிங் டுகெதர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அதிகம் வளராம பார்த்துக்க வேண்டியது அவர்களுடைய பொறுப்பு. நன்றி, வணக்கம்.